Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க?
ஏ சிங்கு ஜிங்கா ஜிங்கா.
எங்கள் மாமா அன்றைக்கி முங்கு வெட்ட போனாங்களா, ஃபுல்லாமே பிஞ்சு முங்கா வெட்டிட்டு வந்துட்டாங்கன்னு சொல்லிட்டு இந்த வரையும் எங்கள் தாத்தா கத்திக்கிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் இந்த முங்கெல்லாம் கொஞ்சம் நல்லா இருக்க முங்கெல்லாம் வெட்டி குடிச்சிட்டு இங்கே பாருங்கள் வெட்டி வச்சுருக்காங்க எங்கள் அம்மாச்சி.
ஆ என்ன ஆனது உனக்கு?
இப்படிதான் இருக்கான் கண்ணு ரொம்ப.
மேலே கசகசன்டுதா? வா சரி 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 வா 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 வா.
இந்த மாதிரி முங்கு வந்து உடம்புல தேய்ச்சா வேர்க்குருலாம் போயிடும். இங்கே பாருங்கள், வெயிலுக்கு வெயில் ஒன்றுமே சமாளிக்க முடியலை. வேர்க்குருவாகினதுனால பாப்பாவுக்கு லைட்டாக உடம்புல மட்டும் தேய்க்க போகிறோம்.
போக முன்னாடி
அவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நாங்கள் ஊருக்கு கிளம்பிட்டோம் எங்கள் சித்தி வீட்டுக்கு. எங்கள் தாத்தா அம்மாச்சி எங்கள் ஒருத்தரும் எல்லாம் எங்கள் தாத்தாவோட போயிட்டாங்க. இப்போ நாங்கள் கிளம்பியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், எவ்வளோ பெரிய கட்டப்பையில் பாப்பாவோட மெடிசன் எல்லாமே எடுத்து அதை எடுத்தாச்சு. டானிக்கேவே ஒரு பை, அப்புறம் அவங்களுக்கு ட்ரெஸ்ஸு, எனக்கு ட்ரெஸ்ஸு. போமா மாமா.
ம்
மணி இப்போ வந்து கரெக்டாக மூன்றரை ஆயிடுச்சு. இப்போ தான் வீட்டிலேருந்தே கிளம்புறோம். என்ன
சரி, கலாண்டு கலாவன்றதுக்கு நல்லா தோதான இடம். எல்லாம் ஐடியா கொடுத்துட்டு வர்ற களவாணிகளுக்கு என்னத்தெல்லாம் களவாண்டு போகலாம் வந்து.
அப்படிலாம் இல்லை
ஆமாம், நீங்கள் ஆதாரம் ஆ
மாமா, நான் இன்னைக்கு வீடியோவை எடுக்கிறேன்டா, அதை போடுறதுக்கு அடுத்த மாதம் ஆயிரும்.
ரொம்ப ஆதாரபூர்வமாக சொல்கிறீங்க. இதெல்லாம் கிளம்பிட்டோம், வாங்க வாங்க வாங்க
அப்படியெல்லாம் இல்லை. ஏன் மாமா நம்ம புதையெல்லாம் வச்சுருக்கோம்.
வா வா.
ம் ம்
ம்
இந்த இந்த சிலதையும் ஃப்ரெண்ட்ஸ் கட்டியிருக்கேன். இப்படித்தான் இருக்கேன் சிம்பிளாக.
ம் சரி, சிம்பிளாக தான் இருக்கிறீங்க, வாங்க.
ம் எந்திரிங்க.
ஏய் பிறப்பு செஞ்சு போட்டு சித்திரம் பண்ணுறீங்க.
எனக்கு இப்போயே கையெல்லாம் கிடுகிடுன்னு ஆடுது.
வா, மேலூரில் ஒரு பூஸ் வாங்கி தர்றேன்.
ம் ஓகே, அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். எங்கள் சித்தி வீட்டுக்கு போயிட்டு அடுத்த வீடியோ கண்டினியூ பண்ணுறேன். பாய் பாய்.
பாய்.
ஹைரா ஹைரா ஹாய் சொல்லுங்கள். ம் வா. ம் ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் சித்தி வீட்டுக்கு போயிட்டு காமிக்கிறேன் எங்கள் சித்தி என் தங்கச்சிங்கெல்லாம். ஹைரா ஹைரா ஹைராவை ஃபுல்லாக கவர் பண்ணி வச்சுருந்தேன்னா வெயில் ஓவர் வெயில். மூன்றரை ஆயிடுச்சு, இன்னுமே வெயிலே குறையவே இல்லை. பாருங்க, மாமா பார்த்தே சேர் எல்லாத்தையுமே எடுத்து உள்ளார வைக்கிறாங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், கிளம்பியாச்சு. ஹைரா என் பின்னாடி ப்ளவுஸில் கட்டியிருக்க கயிறை பிடிச்சி அவுத்து விட்றாங்க மேடம்.
முப்பத்தஞ்சு ரூபான்னு கேக்குறாங்க.
எவ்வளோ
கட்டி
இந்த புக்கா?
அது நாற்பது ரூபா.
போதுமா?
ஐயோ இன்னும் நூறு கூட வாங்குங்கம்மா.
அது
எல்லாம் ஒரு கடை தானே, எதுல பிடிச்சிருக்கோ அதை வாங்கிக்கிறேன். என்னடா ஓடியார? அது உட்காந்து போடு, ஏன் பாரு. அண்ணன் இருக்கு வந்தாளா? ஆ? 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 முப்பத்தஞ்சு ரூபா அரை கிலோ வேணுமா? அதுல வேணாம். நான் எம்புட்டுக்கு சொன்னா.
போமா. இப்போ வந்து ஸ்வீட் கடைக்கு போகிறாங்க மாமா. மிச்சர் காராச்சேவு அந்த மாதிரி ஏதாச்சும் வாங்குறதுக்காக. இதே ஃப்ரெண்ட்ஸ் எங்கள் ஊர் bus stand, Melur bus stand. என்ன வாங்கினீங்க மாமா?
சரி, பழம் வாங்கிட்டு போவோம். வா வா.
வெயில் ஒரே வெயிலாக இருக்கும். தண்ணி இருக்காது. உங்களோட கூலிங் தண்ணி எடுத்தா. இப்போ வந்து மாம்பழம் வந்து ரெண்டு கிலோ நூறுரூவாயா வாங்குறாங்க. எப்பயுமே நாங்கள் மேலூர் வந்து அந்த கடையில் வாங்குவோம் ஃப்ரெண்ட்ஸ். இல்லைன்னா இந்த அந்த பழக்கடையில் வாங்குவோம். செருப்பு கடைக்கு அந்த சைடு இருக்கா ஒரு பழக்கடை, அங்கே வாங்குவோம். பழக்கடை பயங்கர பிஸியாக இருக்குது. ஐரா குட்டி இன்னுமே வெயிட்டு போடல. இங்கே பாருங்கள், எங்கள் வண்டியை ரோட்லேயே நிப்பாட்டி வச்சுருக்காங்க, கொஞ்சம் கூட தள்ளி நிப்பாட்டாமல். ம் இல்லை இல்லை இல்லை, பழம் வாங்குறாங்க.
அவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ், மேலூரில் பழங்கள் எல்லாமே வாங்கியாச்சு. கொஞ்சம் திங்கிறதுக்கு வாங்கிக்கிட்டு பெட்ரோல் இல்லைன்னு சொல்லிட்டு இப்போ மாமா பெட்ரோல் போட்டுக்கிட்டு இருக்காங்க. நான் அந்த சைடு நின்றுக்கிட்டு இருந்தேன். எங்கள் சித்தி ஊர்லேருந்து வர்றப்ப இன்னொரு பெட்ரோல் பங்கில் வந்து மரம்லாம் சூப்பராக வளர்த்துருப்பாங்க. அது எனக்கு ரொம்ப பிடிக்கும் பார்க்கவே. பத்தே வர்றோம் அஜி. சரி சரி சரி, நல்லாதே இருக்கா, விட்டுரு. ஏ ஐஸு, வாங்க வாங்க வாங்க. இப்போதே குளிச்சுட்டு வர்றியா? என்ன அப்படி முகப்பருவா?
பொட்டு கூட
பரவாயில்ல பரவாயில்ல.
ஆமா.
ஏ ருத்ரன், எப்போ வந்த?
நாங்க போய் செய்ங்களா கடுக்குது செய்ங்களா வலிக்குது செய்ங்களா.
எனக்கு அம்மாச்சி என்ன எங்களுக்கு முன்னாடி வந்துட்டீங்களா?
என்னல அந்த ஃபேன் கால் விட்டுருவாங்களா அக்கா தங்கச்சியும்.
கொஞ்சம் முன்னுக்கு வந்துருப்பேன்.
ம்
போயிட்டு தாத்தா.
பாக்குற பாருங்க.
ஏன் கட்டுமா பெய்யுங்க தூக்கிட்டே நிற்கிறீங்க?
ஆள் சாமி புதுசா இருக்கிற படுத்து படுத்துன்னு பாக்குறா.
பாக்குறாள்.
என்ன பூரா புதுசு புதுசா பாக்குறீங்க. இங்க பாரு.
என்ன சித்தி எங்க மக சிரிக்க மாட்டேங்கிறாங்க?
அதுதானே இருக்கிறேன், எப்படி பாக்குறாளே.
கொஞ்சம் டைம் எடுக்கும்ல.
கொஞ்ச நேரம் ஆகணும்லடா,
நல்லா இருக்கு இருக்குது.
கொஞ்ச நேரம் ஆகும்.
தண்ணி நல்லா
தண்ணி இன்னைக்கு வேற தண்ணி. யார் அது? அழகி.
பேசுடா.
ஆ என்ன சித்தப்பா ஆளே காணோம்.
ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் சித்தி வீட்டுக்கு வந்தாச்சு. இவங்க என்னோட மூணாவது தங்கச்சி, இவங்க என்னோட ஃபஸ்ட்டு தங்கச்சி.
தங்கச்சியா?
ஆமாம் தங்கச்சி தான், ஃபஸ்ட்டு தங்கச்சி.
செகண்ட் எனக்கா? பவிக்கு ஃபர்ஸ்ட், நான் செகண்ட். பவிக்கு.
சரி சரி விடு. இவங்க செகண்ட் தங்கச்சி,
நான் தான் நாலாவது.
நாலாவது தங்கச்சி. சரி விடுங்க, ஒரு கொலப்படி ஆகி போச்சு, இதில் என்ன இருக்கு? அவங்க தான் ஃப்ரெண்ட்ஸ் என்னோட சித்தி. ஃப்ரெண்ட்ஸ் என்னோட சித்தி.
இல்ல ஏற்கனவே அடிக்கிறீங்களா?
வாய் கொளறிடுது. இப்போ எங்கள் அம்மாச்சி தாத்தாவும் சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. எங்கள் தாத்தா சாப்பிட்டாங்க.
வாய் உளருதுன்னு சொல்லணும், வாய் கொளறிடுது இல்ல, உளருதுன்னு.
கொளறிடுச்சுடா, விட்றா. சரி கொளறிடுச்சு,
உங்க அம்மா என்ன ஆயிரா?
கொளறிடுச்சு. உங்கள் அம்மா லூஸ் ஆயிட்டா. இங்கே பாருங்க எங்கள் ஹைரா.
வெயில்ல வந்ததுல உங்க அம்மாவுக்கு மண்டை குழம்பி போச்சு போல.
ஹைரா
ஹைரோ
இந்த வாய்க்கு கொண்டு போகாத ஐரா, வாய் லாக் போட்டுருவாங்க, டேப் அடிக்கிறாங்க.
பேசுற அப்படி பேச மாட்டாளடா எதுவும்.
ஊருக்கு வந்ததுக்கப்புறம் கொஞ்சம் நேரம் பேசிக்கிட்டு இருந்தோமா, அது நல்லா ஜாலியாக போச்சு. அதுக்கப்புறம் சாப்பிட உக்காந்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ். சாப்பாடு முட்டைகோஸ் பொரியல், உருளைக்கிழங்கு கூட்டு, ரசம், அப்பளம், பாயாசம். இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் எங்கள் சித்தி சமைச்சிருந்தாங்க. நல்லா இருந்துச்சு. இப்போ எல்லோரும் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம். எங்கள் மாமாவும் நானும், எங்கள் மாமாவும் சித்தப்பாவும் சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் தான் ஃப்ரெண்ட்ஸ் நாங்கள் சாப்பிட உட்காந்தோம். இது வந்து என்னோட இலை. எங்கள் ருத்தருக்கு வந்து சைவம் அவ்வளோவா பிடிக்காது, கொஞ்சமாக சாப்பிட்டு எந்திரிச்சிடுவான்.
ஏய் ஹைரா, ஹைரா குட்டி, ஹைரா குட்டி, என்ன அப்படி பாக்குற?
ஃப்ரெண்ட்ஸ் ஸ்வீட் சாப்பிட்டுக்கிட்டே பால்கோவா சாப்பிட்டுக்கிட்டே பூ கட்டுறான். எனக்கும் பூ கட்ட தெரியும். இங்கே பாருங்க, இந்த அளவுக்கு கட்டியிருக்கேன். இங்கிட்ட அங்கிட்டதே கொஞ்சம் கொஞ்சம் ஆடி ஆடி போகும், இருந்தாலும் கட்டி விட்டுறது.
போய் டான்ஸ் ஆடு. இவ்வளோ நேரம் டான்ஸ் ஆடல.
அது வராது.
என்ன வராது?
சூப்பராக கட்டியிருக்கு என் தங்கச்சி. இங்கே பாருங்க, நான் கட்டின பூவை. நான் கட்டினது எப்போ வேணாலும் தொடுக்கி அந்து விழுந்துடலாம், ஆனால் அந்த பூ அப்படி இல்லை. இங்கே பாருங்க, இவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ் எனக்கு கட்ட வருது. அது கொஞ்சம் இடைவெளி விட்டு விட்டு. ம்
அப்படியெல்லாம் நல்லா நிறைய தோணுது.
கோயிலில் வந்து ஓமம் வளர்க்குறதுனால பின்னாடி பேக்ரவுண்ட் சவுண்டு இப்படி இருக்குது. இதெல்லாம் போட்டால் காப்பி. எங்கள் சுபி வந்து வீசிக்கிட்டு இருக்காங்க. ஹைரா குட்டிக்கு வேர்க்க தாங்கலை. ஃப்ரெண்ட்ஸ் இப்போத்தே எங்கள் அம்மாவும் என் தங்கச்சி வந்தாங்க. ஹாய் சொல்லுங்க. எங்கள் அம்மா நான் தான். இல்லை, எக்ஸாம் நடக்குது, அதனால தான் ரெண்டு வாரமாக பார்க்க வரலையா. அவங்க கம்ப்ளைண்ட்டை பாருங்க. எக்ஸாம் நடந்தாலும் ஒரு சின்ன பிள்ளைய பார்க்க வரணும்ல ஃப்ரெண்ட்ஸ்.
என்ன பண்றது?
இங்கே பாருங்க, இந்த பிள்ளையெல்லாம் வரவே மாட்டாள்.
ஏங்கா இந்த பிள்ளை சுத்தமா வரல. இந்த பிள்ளை கேட்கணும். நான் வாரத்துக்கு எப்படி போவா?
எக்ஸாம் டென்த்து எக்ஸாமில் ஏன் உனக்கு எப்போ பப்ளிக் ரிசல்ட்டு?
முடிச்சு. ஏங்கா அதான் கேட்காதீங்க.
இல்லை
என்னடி ஐரா? மே பத்தொன்பது.
சரி சரி, அதையும் வீடியோவில் போடுறேன் ஃப்ரெண்ட்ஸ், பாருங்க.
ஆ ஆத்தி நான் அப்பெல்லாம் அமைதியா இருந்தது யாரும் சொல்லாம
அமைதியாக இருந்துருவியா?
என் டேட்டா பத்தி சொல்ல மாட்டேன் மாட்டேன். நீங்க அப்புறம் வீட்டுல போட்டுருவீங்களா பாப்பாங்க. அதெல்லாம் தெரியும்.
டென்த் ரிசல்ட்டை ஓய்
ரோல் நம்பர் தெரியும்ல?
சுபி இப்போதே குளிக்க போறியா?
மனசு கிடக்குற மனசு
நீ காலையில் குளிக்க வேண்டியதானே, நைட் ஆயிடுச்சுல.
மன
பிள்ளைக்கு வேகுது, அதாண்டி ஒரு மாதிரி
ஆ ஃபேனுக்கு நேராக உட்காரு பவி, வந்து வெக்கையா இருக்கா, அதே கத்துது பாப்பா.
ஏ ருத்து, நீ கால் வைக்காத. அம்மா நீ இங்கிட்டு வா, மல்லாடி இங்க
இப்போதே ஃப்ரெண்ட்ஸ் எங்கள் அம்மாவும் தங்கச்சி வந்தாங்களா, சாப்பிட்டு சாப்பிட போகிறாங்க.
என்ன வீட்டுக்கு வந்துட்டாங்களா?
போயிட்டு
நூலாக்கம் என்பது ஏழு பேருமா? ஏழு ஏழு எப்படி வருமா?
நம்ம நாலு பேரு, அம்மாச்சி ருத்ர வயிற்றுக்கா ஏழு தானே, நாலு மூணு ஏழு தானே.
கடையை சொல்லுங்க.
வாங்கடி.
அப்படி போகாடி.
இருங்க வாச்சி.
இந்த இதுல பாத்திரம் போயிருக்கா பவித்ரா.
ஏம்மா வயிற்றுல வரல.
ஏ என்ன விழுந்துடாதல.
நான் இருந்து வரட்டுங்க.
இப்போ வந்து திருவிழாவுக்கு நாடகம் பார்க்க கிளம்பிக்கிட்டு இருக்காங்க.
ஏய்
நான் வந்து போகலை, நைட்டு பத்து மணி ஆயிடுச்சா, ஹை ஹைராவை தூக்கிட்டு போக முடியாதுன்னு சொல்லிட்டு போகலை.
எப்படி ரோட்டுக்குள்ள போய் ரோட்டுக்குள்ளே தான் நான் நடக்கும்.
இவங்க எல்லாரும் போகிறாங்க.
அவனை ஒரு பிள்ளை
எல்லாருமே வள்ளி திருமணம் நாடகம் பார்க்க கிளம்பிட்டாங்க. ஃபஸ்ட்டு வந்து பப்புன் டான்ஸ் வர்ற வரைய பார்ப்பாங்க ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம்லாம் எல்லாருமே கிளம்பிடுவாங்க வீட்டுக்கு. நாரதர் வர்றப்பெல்லாம் ஒரு ஆள் கூட இருக்க மாட்டாங்க. இப்படி தான் எல்லா திருவிழாவுமே நடக்கும். இவங்களும் கரெக்டாக பப்புன் டான்ஸ் வந்ததெல்லாம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்துட்டாங்க. பதினோரு மணி போல் வீட்டுக்கு வந்துட்டாங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் நேரம் நல்லா பேசிக்கிட்டு இருந்துட்டு நாங்கள் தூங்கவே எப்படியும் பன்னெண்டு மணி இப்போ ஒரு மணிக்கு மேலே ஆயிடுச்சு. நல்லா ஜாலியாக போச்சு ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி நாள். திருவிழா வந்தாலுமே இப்படி தான் ஒரு ஜாலி. எங்கள் ஊர் திருவிழாலையும் கொண்டாட முடியலை. எங்கள் அப்பா இருந்திருந்தால் நல்லா செமையாக கொண்டாடியிருப்போம். அது இல்லாததே ஒன்று ரொம்ப கஷ்டமாக இருக்குது மனசு. ம் நைட்டு பதினோரு மணிக்கு சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம் சாப்பாடு, நைட் சாப்பாடு.
ம்.
சா சோறு கொஞ்சம் கட்டி ஆயிடுச்சு. இங்கே பாருங்கள் எங்கள் சுபி சாப்பிட்டுக்கிட்டு இருக்கு. இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இதான் வாங்கிட்டு வந்திருக்காங்க. லைட் எரிய மாட்டேங்குது,
ஏய் உடச்சுள்ள பண்ணி
லைட் எரிய மாட்டேங்குது.
இங்க வரு, அது எல்லாத்தையும் அத்து விட்டுறதுங்க. அது இன்னொரு நிமிஷம் அப்படியே நின்றோம்.
போட்டுக்க போட்டுக்க,
ஏங்கா கீழே அப்படி உட்காந்துக்கிட்டு மேல மேல டீசெண்டா காமிக்கிறீங்க.
ம் தலையில் போட்டுக்க.
இருடி வரேன். இந்த நின்றுச்சா நின்றுச்சா நின்றுச்சா?
ம் செம்மையா இருக்கு.
சிலேட் வந்துடா, சிலேட் சொல்லி.
இவங்க பாருங்க, ஸ்வீட் சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. இப்போ நாங்களும் சாப்பிட்றோம்.
டைம் என்னாச்சு? போய் எல்லாம் சோறு சாப்பிட்டு பதினொன்றரை.